மரித்து போனவங்க, செத்து போனவங்க இந்த வார்த்தை என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. உயிருள்ள ஒவ்வொருவரும் என்ன செய்ய முடியும், இந்த வார்த்தையை கேட்க முடியும். ஏன் சொல்றதா, காது உள்ளவன் கேட்க கடவன். யாருக்கு கேட்கணும்னா உயிரோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நிச்சயமா இந்த வார்த்தை கேட்கும். ஏன்னா எத்தனையோ பேருக்கு கடந்த ரெண்டு ரெண்டு ஆண்டாக ஒன்றுக்கோ ஒன்றுக்கோ ஒன்றரை கோடி ஜனங்களுக்கு மேலாக இந்த உலகத்தை விட்டு கடந்து போயிட்டாங்க, மரித்து போனாங்க. அவங்களுக்கு இந்த வார்த்தை கேட்காது, இந்த வார்த்தை என்ன சொன்னாலும் புரியாது. ஆனா நீங்களும் நானும் விசேஷித்தவர்களாம். ஏன் அப்படின்னா நீங்களும் நானும் ஜீவனோடு இருக்கிறோம். உயிருள்ள ஒவ்வொருவரும் தான் இந்த வார்த்தை என்ன செய்ய முடியும், கேட்க முடியும். இந்த நாள்ல மேல்கள் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காக, ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக கேட்கிற செவிகளுக்கு உங்களுக்கு நல்ல செய்தி என்ன, ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் மறுபடியும் சந்தர்ப்பத்தை கூட்டி கொடுத்திருக்கிறாராம். எதுக்கு அப்படின்னா, நம்ம மனம் திரும்புகிற ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார். ஏன் அப்படின்னா எத்தனை பேருக்கு விரும்பியும் இப்படிப்பட்ட தருணம் இந்த வார்த்தை கேட்க அவங்களுக்கு கொடுத்து வைக்கவில்லை. மனம் திரும்புகிற வார்த்தை வந்து எல்லாத்துக்கும் கிடைக்காது, எல்லாரும் விரும்பினாலும் கிடைக்காது. மூணு பேருக்கு இந்த மனம் திரும்புங்கிற ஒரு வார்த்தை அது இனிப்பா இருக்குமா? யாருக்கு? மூணு பேருக்கு எப்பா நீ இனி பாவம் செய்யாத, இனி அக்கிரமம் செய்யாத, நீ திருந்து வாழு என்று சொல்லி மூணு பேருக்கு ரொம்ப இனிப்பா இருக்குமா. ஆனா நல்லவன்ட்ட போய் சொன்னா மனம் திரும்புனா அவங்க கசப்பா இருக்குமா. ஒரு ஆள்கிட்ட எப்பா நீ குடிக்காதன்னா அவன் எப்படி இருக்கும், போடா அவன் வேலையை போடுறான், ஏன் பணத்தை வச்சு நான் குடிக்கிறேன் அப்படிம்பாங்க. ஆனா மூணு பேருக்கு அது ரொம்ப இனிப்பா இருக்குமா. யாருக்கு அப்படின்னா இந்த நரகத்துல போய் இருக்காங்க பாருங்க, செத்து நரகத்துல போய் கிடக்காங்க பாவம் செய்தவங்க, அவங்க காத்து கொண்டு இருப்பாங்க. எதுக்குன்னா யாராவது ஒருவர் இனி பாவம் செய்ய மாட்டியா, இனி தப்பு செய்ய மாட்டேன் மாட்டேன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்களா என்று சொல்லி ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த மரணத்துல அந்த நரகத்துல அவங்க படுற வேதனை, என்ன செய்த பாவத்துக்கு தண்டனை. ஒரு ரசம் சொல்லுது பாருங்க, அவனவன். அப்ப நரகத்துல அவங்க அந்த படுற வேதனைனால என்ன நினைப்பாங்களா, யாராவது வந்து ஒரு நல்ல செய்தி என்ன செய்துன்னா, நீ இனி பாவம் செய்யாத, இனி மனம் திரும்புவா என்று சொல்லி கேட்கறதுக்கு அந்த சத்தம் ஆவலோடு இருப்பாங்களா, எதிர்நோக்கி காத்து கொண்டு இருப்பாங்களா. ரெண்டாவதாக இந்த சிறைச்சாலை இருக்காங்க பாருங்க, தப்பு செய்து தண்டனை அனுபவிச்சு இந்த ஜெயில இருக்காங்களா, அவங்க காத்து கொண்டு இருப்பாங்களா. எதுக்குன்னா நான் இனி பாவம் செய்ய மாட்டேன், இனி தப்பு செய்ய மாட்டேன், இனி இந்த மாதிரி எந்த விதமா கொடூரமான காரியம் செய்ய மாட்டேன், செய்து இனி இந்த இந்த தண்டனைக்கு வரமாட்டேன் என்று சொல்லி அவங்க காத்து கொண்டு இருப்பாங்களா. எப்போது நான் வெளியே போவேன், எப்போது நான் மனம் திரும்பி வாழ்க்கை வாழுவேன், நல்ல வாழ்க்கை வாழுவேன், இனி தப்பு செய்ய மாட்டேன், எல்லாருடைய அன்பா இருப்பேன்னு சொல்லி அவங்க ஆவலோடு காத்து கொண்டு இருப்பாங்களா. நான் மனம் திரும்புகிற ஒரு வார்த்தை. இன்னொரு இன்னொரு பேர் காத்திருப்பாங்களாம் ஆஸ்பத்திரியில மாத கணக்குல வருஷ கணக்குல எத்தனை பேர் அந்த ஆஸ்பத்திரி என்ன செய்த கிரிய நம்ம செய்த கிரியை நிமித்தம் நம்ம வியாதியிலையும் பலவித தீமை என்ன செய்யணும் அனுபவிச்சு கொண்டு இருக்கிறோம். அவங்க என்ன செய்ய எதிர்பார்த்து கொண்டு இருப்பாங்களா? இனி நான் என்ன செய்ய, எனக்கு சுகமாயிட்டுனா இனி பாவம் செய்ய மாட்டேன், எனக்கு சுகம் கொடுத்தானா இனி நான் தப்பு செய்ய மாட்டேன், இனி திருந்தி வாழ்வேன் என்று சொல்லி இந்த மூணு பேரு மனம் திரும்புங்க என்று சொல்லி இந்த ஒரு வார்த்தைக்கு கேட்க ஆவலோடு இருப்பாங்களாம். இந்த நாள்ல விசேஷமாக மேல்கள் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நாள்ல உங்களுக்கு அந்த நல்ல செய்தினா நீங்க நானும் ஜீவனோடு இருக்கணும், மரிக்கலன்னும். ஏன்னா மரித்தவனுக்கு மறுபடியும் சந்தர்ப்பம் கிடையாது, மரித்தவனுக்கு மறுபடியும் சான்ஸ் கொடுக்கப்படுவதில்லை. ஆனா உங்களுக்கு எனக்கும் ஜெனிசுல சான்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்குன்னா மனம் திரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழணும், நான் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழணும், இனி நான் தப்பு செய்ய மாட்டேன், இனி பரிசுத்தமா இருப்பேன், நான் உண்மையா இருப்பேன்னு சொல்லி ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழும்படியாக உங்களுக்கு எனக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கார். என்ன நல்ல செய்தினா, நாம பாவிகளா இருக்க, நான் பாவம் செஞ்சிருக்கிறேன், நான் அக்கிரமம் செஞ்சிருக்கிறேன், என் பாவத்தின் நிமித்தம் நான் சிலுவையில் அடியப்பட்டிருக்கணும். ஆனா என் பாவத்தெல்லாவற்றையும் இயேசு சிலுவையில சுமந்து தீர்த்ததுனால நான் என்ன செய்திருக்கிறேன், அந்த மனம் திரும்ப ரட்சிக்கப்பட்டிருக்கேன். ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு கிருபையா தந்திருக்கிறார் இந்த நாள்ல. ஏன்னா அவர் ரத்தம் என்னுடைய பாவத்தையும் உங்களுடைய பாவத்தையும் கழுவி சுத்திகரிக்கிறதாம். ஆக இந்த நாள்ல அந்த நல்ல செய்தியை கே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேல்கள் இருக்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள், பெரியோர்கள், தாத்தாமார்கள், பாட்டிமார்கள், நீங்க விசேஷித்தவர்களாம். ஏன்னா இந்த நல்ல செய்தி உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது, நீங்க கேட்டுக்கொண்டிருக்கீங்க. இனி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா கிடைக்காது நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம நாளைக்கு காலையில் எந்திரிச்சாதான் நாளை நிமிஷம் காண முடியும். அப்ப ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு இந்த நாளை விசேஷமா தந்திருக்கிறபடியால் கேட்கிற ஒவ்வொரு செவிகளுக்கு ஒண்ணு சொல்லுது என்னன்னா, நீங்க மனம் திரும்புங்க. இந்த உலகத்துல இப்ப ரொம்ப நாள் வாழ போவதில்லை, நாளைக்கு இருப்போமா இருக்கோமா தெரியாது. ஆனா இன்றைக்கு நீங்கள் நான் உயிரோடு இருக்கிறோம். இந்த நாள்ல அந்த இயேசுவானவர் உங்களுக்காக எனக்காக சிலுவையில மரித்ததுனால அந்த ரத்தத்தால ஆண்டவரே என்னை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், இனி பரிசுத்தமாக வாழுவேன், இனி தீமையான காரியம் செய்ய மாட்டேன்னு சொல்லி நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள், ஒரு உறுதி எடுப்போம் என்றால் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வருவாராம். இந்த நல்ல செய்தினா இனி மனம் திரும்பி ஒரு வாழ்க்கை வாழுங்க. எந்த தீங்கு நாச எந்த தீங்கு நிச்சயம் செய்யக்கூடாதபடி ஆண்டவரத்தை நீங்க ஒப்பு கொடுத்து அவரை விசுவாசிக்கும் போது அந்த சிலுவையில என் பாவத்துக்காக நான் சிலுவையில் அடிக்கப்பட்ட இடத்துல அவர் மரித்தார் என்று சொல்லி உங்க உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளும் போது அந்த இயேசுவான் சிந்த ரத்தம் உங்க ஒவ்வொருவரையும், உங்க வீட்டை, உங்க குடும்பத்தை, உங்க பிள்ளைகளையும் கழுவி சுத்திகரித்து உங்களை பரிசுத்தமா இருக்கும்படியாக என்ன செய்வாராம், மாற்ற வல்லவராக இருக்கிறார். அந்த நல்ல செய்தி உங்களுக்கு என்ன கொடுத்திருக்குது? மனம் திரும்புங்க, அந்த பரலோக ராஜ்யம் பக்கத்துல இருக்குது, பரிசுத்தமா வாழுங்க, இனி பாவம் செய்யாதங்க, இனி பாவம். ஏன்னா பாவம் செய்து மரித்தவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. இனிமேல் பாவம் செய்யாதபடி நம்ம உறுதியாக உண்மையோடு உத்தமத்தோடு பரிசுத்தோடு நான் வாழ்வேன் என்று சொல்லி நீங்க முடிவு எடுக்கும் போது அந்த ஆண்டவர் உங்க வீட்டிலையும் உங்க வாழ்க்கையிலையும் வந்து ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிக்கும் ஆஸ்- ஆஸ்வதிப்பாராக. ஆமென். இந்த வார்த்தை கேட்டுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவன் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஜெபம். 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 ஒரு நிமிஷம். மகா இரக்கம் கிருபை பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்படும் இந்த நல்ல சுவாமி, அப்பா மரித்து போனவர் இந்த சத்தத்தை கேட்க முடியாது சுவாமி. உயிருள்ள ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வார்த்தை கேட்டுக்கிற ஒவ்வொரு பிள்ளை வாழ்க்கையிலும் ஒரு அதிசயத்தை அற்புதம் செய்து நீ மெய்யான தேவன் என்று சொல்லி கண்டுகொள்ளத்தக்க இனி பாவத்திலிருந்து விடுதலை கொடு, விடு- பாவம் செய்யாதபடி இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி உறுதியோடு பரிசுத்தம் இருக்கும்படியாக ஒவ்வொரு பிள்ளையோட பேசி ஆண்டவர் மனம் திரும்பி வாழ்க்கை வாழும்படியாக கிருபை செய்யுங்க. உம்முடைய கரத்தால் தேர்ப்பணிக்க சுவாமி, எங்க கூட வாங்க. எந்த இடத்துல சொல்லுகிறோமோ உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும், உம்முடைய பிரசன்னம் கொண்டுட்டு ஆண்டவரே அந்த இடத்துல பெரிய அதிசயத்தை அற்புதம் செய்யுங்கப்பா. கேட்கிற ஒவ்வொரு சிறுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் காணப்படுத்தும், அற்புதம் காணப்படும்படியாக ஜெபிக்கிறேன். உங்க கரத்தில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நல்ல பிதாவே.